Hi viewers, welcome back to my channel. Today நம்ம சேனலில் ஒரு சண்டே ஸ்பெஷல் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு சின்ன குட்டி கிளிப்பிங் தான். இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் வந்து சிக்கனும் காடையும் எடுத்துகிட்டு வந்தாங்க. காடையை ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன், அதுதான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நார்மலாக வந்து சிக்கன் ஃப்ரை சாப்பிட்ருப்போம், மட்டன் ஃப்ரை சாப்பிட்ருப்போம். காடன் ஃப்ரை வந்து நம்ம எப்பவும் சாப்பிட்டதில்லை. நான் வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ஹஸ்பண்ட் வந்து ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அதை நல்லா மசாலா தடவி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு திருப்பி ஃபை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ காடை வந்து ரொம்ப நல்லது தான். நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கேன். அது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உண்மையிலே ரியலி நாங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து வித்தியாசமாக வச்சுருந்தேன் கொஞ்சம். ஸோ அந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து தேங்காய் பால் அரைச்சி ஊற்றி தான் வச்சுருந்தேன். ஸோ உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஃபுல்லாக வந்து வேறு எதுவும் போடல, உருளைக்கிழங்கு அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே போடல, வெறும் சிக்கன் மட்டும்தான் தெரியுது. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு பிடி பிடிச்சிடலாம். ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துன்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சாதமும் வடிச்சாச்சு.
பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டாம், சாதம் வச்சிடலாம்.
நம்ம வந்து பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒயிட் ரைஸ் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் குழம்பு வந்து கூட்டாகவும் வச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் குழம்பா ஊற்றிக்கலாம். இது வந்து சப்பாத்தி இட்லிக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது கூடவே வந்து நம்ம காடை ஃப்ரையும் வச்சிடலாம். பாருங்கள், லாஸ்ட்டு ஃபைனலாக வந்து என்னோடய பிளேட் இதுதான். இன்றைக்கி என்னென்னா சிக்கன் கிரேவி, காடை ஃப்ரை, வறுத்து ரைஸ். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு மறக்காமல் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல்.